Krishnagiri அருகே மத ஒற்றுமையை உறுதிப்படுத்தும் வகையில் இந்து கோயிலுக்கு இஸ்லாமியர்கள் சீர்வரிசை வழங்கினர். கிருஷ்ணகிரி மாவட்டம் வடமலம்பட்டி கிராமத்தில் கந்தமாரியம்மன் கோயில் உள்ளது. இந்த கோயிலை புனரமைத்து அண்மையில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்நிலையில் மண்டல பூஜையை முன்னிட்டு மத ஒற்றுமையை உறுதிப்படுத்தும் வகையில் இஸ்லாமியர்கள் 100க்கும் மேற்பட்டோர் ஒன்றிணைந்து சீர்வரிசையோடு ஊர்வலமாக வந்து கோயிலில் சிறப்பு பூஜை செய்து சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் கோயிலுக்கு வந்த பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கினர். இஸ்லாமியர்களும் இந்துக்களும் ஒற்றுமையாக இருப்பதைப் போல நாட்டில் உள்ள அனைவரும் ஒரு தாய் பிள்ளைகள் போல சகோதரத்துடன் வாழ வேண்டும் என இரு தரப்பினரும் கேட்டுக் கொண்டனர்.
கிருஷ்ணகிரி அருகே மத ஒற்றுமையை உறுதிப்படுத்தும் வகையில் இந்து கோவிலுக்கு இஸ்லாமியர்கள் சீர்வரிசை வழங்கினர். கிருஷ்ணகிரி மாவட்டம் வடலம்பட்டி கிராமத்தில் கந்தமாரியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோயிலை புனரமைத்து அண்மையில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த நிலையில் மண்டல பூஜையை முன்னிட்டு மத ஒற்றுமையை உறுதிப்படுத்தும் வகையில் இஸ்லாமியர்கள் 100க்கும் மேற்பட்டோர் ஒன்றிணைந்து சீர்வரிசையோடு ஊர்வலமாக வந்து கோவிலில் சிறப்பு பூஜை செய்து சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் கோவிலுக்கு வந்த பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கினர். இஸ்லாமியர்களும் இந்துக்களும் ஒற்றுமையாக இருப்பதைப் போல நாட்டில் உள்ள அனைவரும் ஒரு தாய் பிள்ளைகள் போல சகோதரத்துவத்துடன் வாழ வேண்டும் என இரு தரப்பினரும் கேட்டுக்கொண்டனர்.